Hi friends, welcome to KOUSI recipes. இன்றைக்கி நம்ம தேங்காய் பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, தமிழகத்தில் தற்போது தேங்காய் விலை கிடுகிடுவென உயர்ந்துள்ளது. ஒரு கிலோ 70 ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்படுகிறது. அதாவது சபரிமலையில் தற்போது சீசனை முன்னிட்டு தேங்காயின் தேவை அதிகரித்துள்ளது. பல மாநிலங்களில் பருவமழை மற்றும் பருவமழை தவறியதால் விளைச்சல் பாதிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் இருந்து அதிகமான அளவுக்கு தேங்காய் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இதன் காரணமாகத்தான் தேங்காய் விலை அதிகரித்துள்ளது. மேலும் சென்னை மற்றும் கோயமுத்தூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் ஒரு கிலோ 40 ரூபாய் முதல் 70 ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்படுகிறது. நாம் எல்லாருமே வந்து சமையலில் வந்து குழம்பு வகைகள் மற்றும் சட்னி, அது இல்லாமல் நான் வெஜிடேரியன் எல்லாத்துக்குமே வந்து நம்ம தேங்காய் வந்து யூஸ் பண்ணுறோம். கீரை வகைகள் எல்லாத்துக்கும் தேங்காய் வந்து கீரை பொரியல்னால் நம்ம தேங்காய் யூஸ் பண்ணுறோம். அதனால நமக்கு வந்து தேங்காய் வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கிறது. ஆனால் இப்போ வந்து தேங்காய் விலை ரொம்ப உயர்ந்து கொண்டே போகிறது. அதனால் நம்ம எல்லோரும் கொஞ்சம் கம்மியாகவே அதை யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. கொஞ்சம் நிறையா போடுற இடத்துல கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஒரு அரை மூடி தேங்காய் போடுற இடத்துல ஒரு கால் மூடி போட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.